சகோதர சகோதரிகளே, இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்களை யாவரையும் நான் அன்புடன் வரவேற்கிறேன். இயேசுவின் உயிர்த்தெழுந்த வல்லமை ஊழியங்கள் சார்பிலே இந்த நாளிலும் தேவ செய்தி பார்க்க வாஞ்சையோடு கூட வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு விஷயங்களை இயேசுவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறதான தலைப்பு வேதாகமத்திலிருந்து, பரிசுத்த வேதாகமத்திலிருந்து தேவன் தந்த ஒரு தலைப்பு, யார் பாக்கியவான்? ஆமென். யார் பாக்கியவான் என்கின்ற தலைப்பில் இன்றைக்கு நாம் சத்தியங்களை கேட்க போகிறோம். அல்லேலூயா. இதற்கு பதில் எங்கே இருக்கிறது என்று சொன்னால், யாக்கோபுக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 12வது வசனம். அநேக வசனங்கள் உண்டு. இந்த எல்லையிலே தேவனாகிய கர்த்தர் இந்த வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். வாசிக்கலாமா? 1:12, யாக்கோபு 1:12, பக்கம் 312வது பக்கம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். யார் பாக்கியவான் என்ற கேள்விக்கு சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி தேவன் நமக்கு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்போ அநேகருக்கு அநேக சோதனைகள் வரும். அநேகருக்கு அநேக விதமான சோதனைகள் உண்டு. அந்த சோதனைகளிலே ஜெயிக்கிறவர்களும் உண்டு, விழுந்து போகிறவர்களும் உண்டு. ஆமென், அல்லேலூயா. இப்போ நம்ம இந்த சோதனையை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அநேக குடும்பங்களிலே, அநேக சூழ்நிலைகளிலே அநேக நபருக்கு சோதனைகள் வருவது உண்டு. ஆனால் இந்த சோதனைகளிலிருந்து ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார், எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. சிலர் ஜெயித்து விடுவார்கள், சிலர் சோர்ந்து போய் விடுவார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு 1:12 வாசித்தோம், சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி. இப்போ உதாரணத்துக்காக சோதனைகள் எப்படி வருகிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அல்லேலூயா. இப்போ நம்முடைய சொந்த பந்தங்கள் மூலமா, உற்றார் உறவுகள் மூலமா, ரத்த சம்பந்த உறவுகள் மூலமா, ரொம்ப நெருக்கமானவர்கள் மூலமாக. அல்லேலூயா. குடும்பங்கள் நடக்காதது ஒன்றும் இல்லை, ஏன்னா நடக்கிற சம்பவங்களை குறித்து தான் பேச போகிறேன். அப்படி இருக்கும்பொழுது சிலர் மூலமாக வருகிற உபத்திரவங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள், அவமானங்கள், நிந்தைகள், இப்படி சில காரியங்கள் வரும்போது அவங்க மேலே நமக்கு கோபம் வரும், எரிச்சல் உண்டாகும், அவங்கள போய் சண்டை போடணும் அப்படின்னு சொல்லி தோணும். அல்லேலூயா. ஆனால் நம்முடைய கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய அந்த ரத்த சம்பந்த உறவுகளானாலும் சரி, எந்த மனுஷர்களிடத்துல நம்ம சண்டை போடக்கூடாது. ஏன்னா மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் நமக்கு யுத்தம் அல்ல, வானமண்டல பொல்லாத ஆவிகளோடும் இப்பிரபஞ்சத்தோட அந்தகார லோகாதிபதிகளோடு தான் நமக்கு யுத்தம். அப்போ மாம்சத்தோடு யுத்தம் பண்ணக்கூடாது, இதுதான் சத்தியம். அப்போ ஆனாலும் மற்ற மனுஷர்கள் மூலமாக நமக்கு உபத்திரவங்கள் வரும்பொழுது நமக்குள்ள கோபம் வரும், எரிச்சல் வரும், போய் சண்டை போடணும் அப்படின்னு சொல்லி தோணும். ஆனால் நம்ம சண்டை போடக்கூடாது. ஏன்னா சோதனையை சகித்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. இப்போ நம்ம அப்பா நம்மளை திட்டுறாருன்னு வச்சுக்கோ, நம்ம பதிலுக்கு திட்டுவோமா?
சகித்து கொண்டிருப்போம். ஏன்னா நம்ம அவர் நம்முடைய அப்பா, அப்பாவை நம்ம அன்பு செலுத்துறதுனால, இல்லை அம்மாவை அன்பு செலுத்துறதுனால, ஆமென். இப்போ கணவர் அன்பு செலுத்துறதுனால நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை தாங்கிக் கொள்வோம், அதை சகித்து கொள்வோம். அப்போ அது போல இந்த சோதனையை, அவர்கள் மூலமாக வருகிற சோதனைகளை நாம் சகித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இப்படியாக சோதனைகளை சகித்து கொள்ள மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. ஏன் நாம் சகித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது ஒரு பாயிண்ட் பார்த்தோம்னா, உன்னிடத்தில் அன்பா இருக்கிறது போல் பிறனிடத்திலும் அன்பா இருப்பாயாக என்கின்ற கட்டளையை நம்ம நிறைவேற்றுறோம்னு அர்த்தம், கடைபிடிக்கிறோன்னு அர்த்தம். ஏசப்பா மேலே நம்ம அன்பு வைக்கிறோம், அவர் சொன்ன கட்டளையை நம்ம கடைபிடிக்கணும்னா மற்ற மனுஷர்கள் மூலமாக வருகிற உபத்திரவங்கள், பாடுகள், போராட்டங்கள், அதன் மூலமாக நமக்கு கோபங்களோ எரிச்சல்களோ வரும்பொழுது நம்ம கோபப்படாமல் எரிச்சல் அடையாமல் அவர்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். அவர்கள் மூலமாக வருகிறதான அந்த பிரச்சனைகளை, பாடுகளை சகித்து கொண்டு அவர்களை நம்ம அன்பு செலுத்தும் போது அவர்களை நாம் ஆத்ம ஆதாயம் செய்து கொள்கிறோம் என்று சொல்லி அர்த்தம். அல்லேலூயா. கோபப்பட்டு எரிச்சல் அடைந்தோமானால் பிசாசுக்கு செவி சாய்க்கிறோம்னு அர்த்தம், தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போகிறோம்னு சொல்லி அர்த்தம். அப்போ தேவனுக்கு கீழ்ப்படியணும், பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும்.
எதிர்த்து நிற்கணும்.
இப்படியாக வேதம் சொல்லுது. இப்படி சில சோதனைகள் வருகிறதா? ஆனால் இந்த சோதனைகளை நம்ம என்ன செய்யணுமா? சகித்து கொள்ள வேண்டும். அப்படி சோதனைகளை சகித்து கொண்டால் பாக்கியவான்களும் பாக்கியவதிகளுமா இருப்போம். இது ஒரு உதாரணம். ரெண்டாவது ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இப்போ உடம்பு சரியில்லை, ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கேன், ரொம்ப உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுறோம். தள்ளப்படும் பொழுது என்ன சோதனைகள் அதிகமாக வருதா? பணம் இல்லாமல் போகும், தரித்திரத்தினுடைய சூழ்நிலைகள் வரும், குடும்பத்தில் கஷ்டத்தின் மேலே கஷ்டம் வரும், ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும், மன சோர்வு இருக்கும், பலவீனங்கள், அசதிகள், மன உளைச்சல்கள், நமக்கு உதவி செய்ய ஆள் இல்லையே, யாருமே என்ன ஏதுன்னு கண்டுக்க மாட்டாங்கன்னு சொல்லி சொல்லி நிறைய காரியங்கள் வரும். இந்த வியாதியின் நேரத்தில் பயங்கரமான ஒரு உபத்திரவத்தில் நம்ம என்ன பண்ணணுமா? அந்த சோதனைகளை சகித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார். ஆமென். இப்போ ரொம்ப உடம்பு சரியில்லை, ரொம்ப போராட்டங்கள் அதிகமாக இருக்குது, திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட விட மாட்டேன்னு அப்பா சொல்லிட்டாரு. ஆனாலும் சில பாடுகள் நம்ம செய்கிற தவறு நிமித்தமாக, நம்முடைய சுய இச்சைகளின் நிமித்தமாக பாடுகள் அதிகரிக்கும் போது என்ன பண்ணுறோன்னா, நம்ம அந்த சோதனையை சகித்து கொள்ளாமல் பழியை யார் மேலே போட்டுறோம்? நிறைய பேர் இப்படி சொன்னது உண்டு, கடவுள் ஏன் தான் என்னை சோதிக்கிறாருன்னு தெரியலையே சொல்லியிருக்கிறோமா? சர்ச்சுக்கெல்லாம் போகிறோம், சத்தியத்தெல்லாம் கேட்குறோம், நல்லா பாட்டெல்லாம் பாடுறோம், தேவனை ஆராதிக்கிறோம். ஆனாலும் ஏன் அந்த கடவுள் இப்படி சோதிக்கிறாருன்னு தெரியலன்னு சொல்லி பழியை வந்து தேவன் மேலே நம்ம போட்டுருவோம். அப்போ பிசாசு பார்ப்பான், ஆஹா இவங்க வணங்குற தேவன் மேலேயே இவங்க பழியை போட்டாங்க, இனிமேல் நம்ம போய் இவங்களை சோதிக்க தேவையில்லை, அவரே பார்த்துப்பார் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா விடுதலை கொடுக்குறவரிடத்துலேயே நம்ம பழியை போட்டோம். சோதனையில் எங்களை சகித்து கொள்ளக்கூடிய வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை கொடுக்குறவர்கிட்டே நம்ம பழியை போட்டோம். அப்போ நம்ம என்ன பண்ண முடியாது? ஜெயிக்கவே முடியாது. இப்போ பிசாசு நம்மளை சோதிக்கிறான்றதை கரெக்டாக கண்டுபிடிச்சோம்னா இயேசுவின் நாமத்தை கொண்டு ஜெயிக்கலாம். ஆனால் ஏசப்பா மேலேயே நம்ம பழியை போட்டோம்னா எப்படி ஜெயிக்க முடியும்? போராட்டங்கள் அதிகரிக்கும், பாடுகள் அதிகரிக்கும், பிரச்சனைகள், போராட்டங்கள் அங்கங்கே ஓடி ஆடி திரிஞ்சு கடைசியில் எங்கே வரணும்? ஏசப்பா கிட்ட வந்து ஏசப்பா எங்களை மன்னிச்சிடுங்க, எங்களுக்கு ஜெயம் கொடுங்க, எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, எங்களை வழிநடத்துங்கன்னு சொல்லி அவர்கிட்ட கடைசியில் அங்கே தான் வந்து சேரணும். அப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக விடுதலை கிடைக்கும். இது அலைந்து திரிகிறதான சில காரியங்கள். ஆனாலும் பழியை கர்த்தர் மேலே நம்ம போடவே கூடாது. அடுத்த வசனத்தை வாசிங்க.
சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் சொல்லாதிருப்பானாக.
சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. ஆனால் சில சூழ்நிலைகள் நம்ம என்ன பண்ணிடுறோம்? பழியை தேவன் மேலே போட்டுறோம். உண்மையாமா? ஆனால் அப்படிப்பட்டவர்களாக இல்லாமல் தேவனை அண்டிக் கொள்கிறவர்களாக நம்ம இருக்கணும். ஆமென். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருக்கணும். கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான்.
சோதனைகளை சகித்துக் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான்.
சோதனைகளை சகித்துக் கொள்ளணும்னா அந்த சோதனைகளை ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு. அந்த வழி என்ன வழினா, தேவனிடத்துல நம்ம ஜெபிக்கணும், தேவனிடத்துல ஆலோசனை கேட்கணும், தேவனுடைய வார்த்தைகளை நம்ம படிக்கணும். அதுதான் இரவும் பகலும் தேவனுடைய வேதத்தில் பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான்.
இதை நம்ம கை கொண்டோம்னா சோதனைகளை ஆட்டோமேட்டிக்காக ஜெயிக்கலாம். அல்லேலூயா. மூன்றாவது ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். இப்போ ஒரு வீடு கட்டுறோம் அல்லது ஒரு திருமண காரியங்கள், ஏதோ ஒரு நல்ல காரியங்களை செய்ய நம்ம நினைக்கிறோம். அப்போது நமக்கு பணம் தேவைப்படுது. ஒரு வீடே வச்சுப்போமா, வீடு கட்டுறதுக்கு நமக்கு இந்த இவ்வளோ பட்ஜெட் தேவைப்படணும், ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்கும், நம்மக்கிட்ட இருக்காது. நம்ம என்ன பண்ணுவோம்னா, சரி கவர்மெண்ட்டில் வீடு வந்துச்சு, இல்லை வீடு கட்டி ஆகணும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்மக்கிட்ட இருக்கிற பணம் போதாத, ப்ளஸ் வேறு இடத்துல நம்ம போய் விசாரிப்போம், இவ்வளோ எனக்கு தேவைப்படுது கொடுங்க அப்படின்னு சொல்லி அப்பா தருவாருன்னு நம்பியிருப்போம், அம்மா தருவாங்க நம்பியிருப்போம், இல்லை சித்தப்பா தருவார் நம்பியிருப்போம், மாமா தருவார் நம்பியிருப்போம், இல்லை கவர்மெண்ட்டை நம்பியிருப்போம். கவர்மெண்ட்லேருந்து ஏதோ ஒரு அமௌண்ட் வரப்போகுது, இல்லை பிஎஃப் காசு வரப்போகுது, இல்லை செட்டில்மெண்ட் வரப்போகுது, ஏதோ ஒரு காரியத்தை நம்ம வந்து நம்பி காத்து கொண்டிருப்போம். அதை நம்பி என்ன பண்ணுவோம்னா, உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பிஎஃப் காசு செட்டில்மெண்ட் வருது, இவ்வளோ அமௌண்ட் வருது, இத்தனை தேதி நான் அப்ளை பண்ணியிருக்கிறேன், இத்தனை தேதிக்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு அப்ராக்சிமேட்டாக நமக்குள்ள ஒரு நம்பிக்கை ஏற்படும். ஆனால் அது தாமதமாகவும் ஆகலாம். அதை நம்பி நம்ம என்ன பண்ணுவோம்னா, வேறு சில இடங்களில் இது போல் நம்மளுக்கு இவ்வளோ அமௌண்ட் வர இருக்குது, அதை வச்சு நம்ம அடைச்சிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சில இடங்களில் கடனை வாங்குவோம். கடனை வாங்கி வீடு கட்டுகிற சில காரியங்கள், வீடோ இல்லை வேறு ஏதோ ஒரு நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கும் போது வர வேண்டிய தொகை திடீர்னு வராமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கேன்.
அப்போ என்ன ஆகும்னா சோதனைகள் அதிகமாகும், கடன் பிரச்சனைகள் அதிகமாகும், மனபாரங்கள் அதிகமாகும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மற்றவர்களை நம்பி ஏமாந்து போகக்கூடிய ஒரு நிர்பந்தத்துக்கு நம்ம தள்ளப்படும் போது அந்த சோதனைகள் பயங்கரமாக அதிகரிக்கும், தொல்லைகள் அதிகரிக்கும். ஆமென். அந்த உந்துதல் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? சோர்ந்து போயிடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி நேரத்தில் சோதனைகள் வரும்போது அப்போது நம்ம பழி யார் மேலே போடுவோம்? சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, தேவன் ஏன் தான் இப்படி சோதிக்கிறாருன்னு தெரியலையே, கடவுள் ஏன் தான் இப்படி சோதிக்கிறாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம கர்த்தர் மேலே பழிய போட்டுருவோம். மக்க மனுஷன் நம்ம சொந்த பந்தங்களை நம்பி ஏமாந்து போவோம். அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்களோட சூழ்நிலை எப்படியோ கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க. சூழ்நிலைகள் மாற்றப்படும். ஆமென். அந்த நேரத்துக்கு வர வேண்டியது நமக்கு வராமல் போயிடும். திடீர்னு ஒரு சில காரியங்கள் அரை குறையமாக நிற்கும். அப்போ நம்ம மனசு வேதனைக்கு அதிகமாக இருக்கும் போது, பாடுகள் அதிகரிக்கும் பொழுது நம்ம தேவனை நம்பி இருக்கிறோம். ஆனால் கடைசியில் நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் ஆயிடுச்சு, இவ்வளோ போராட்டங்கள் ஆயிடுச்சு, எல்லாமே தாமதமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம முறுமுறுக்கிறவர்களாய் மாறி போயிடுவோம். ஆனால் முறுமுறுக்கிறவர்களாக இருக்கவே கூடாது. அப்படிப்பட்ட சோதனை நேரத்திலையும் அந்த சோதனையை சகித்து கொள்ளணும், இல்லைன்னா அந்த சோதனையை ஜெயிக்கணும். ஆமென். நல்லா அனலைஸ் பண்ணி பார்க்கணும். பிதாவானவர் கொடுக்குற யாவும் என்னிடத்துல வரும். அந்த வசனத்தின்படி வந்த வரைக்கும் சந்தோஷம். அப்போது அது நம்ம குறிப்பிட்ட தொகையை வச்சு நம்ம திராணிக்கு மேலாக ஆசைப்படாம, ஆமென் சொல்லுவாங்க, அகல கால வைக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்போல அளவுக்கு அதிகமாக ஆசைப்படாம நம்மளிடத்துல இருக்கிறத வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் ஸ்டெப்பாக காரியங்கள் நடப்பித்துக் கொள்ளணும். அப்போ ஏற்ற நேரத்தில் அப்பா ஏற்ற உதவிகளை கண்டிப்பாக செய்வார். நம்ம இதை தவிர்த்து என்ன பண்ணுவோம்னா, ஆசைப்பட்டதுனால, அந்த இச்சை தூண்டப்பட்டதுனால, அந்த ஆசைப்பட்டதுனால எப்படியாவது பெருசாக ஒரு வீடு கட்டி முடிச்சிடணும், இந்த டேட்டுக்குள்ளே சீக்கிரமாக முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி மானசீகமாக சில காரியங்கள் முயற்சிக்கு செய்யும் போது என்ன ஆகும்னா, தாமதமாகும்போது மனம் சோர்ந்து போயிடுவோம். ஆனால் இந்த நேரத்தில் அந்த சோதனையை ஒன்று ஜெயிக்கணும், இல்லைன்னா அந்த சோதனையை சகித்து கொள்ளணும். தேவன் மேலே பழியை போடவே கூடாது. ஆனால் சில சூழ்நிலைகளை நம்ம என்ன பண்ணுறோன்னா தேவனிடத்துல பழியை போட்டுடுறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுது? அப்படியே தொடர்ந்து வாசிங்க.
தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல,
தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல.
ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் இல்லை, சோதிக்கிறவரும் அல்ல.
ஆமென். நம்ம தான் சிக்குண்டு சோதிக்கப்படுகிறோம். அடுத்த வசனத்தை வாசிங்க.
பின்பு இச்சையானது அவனவன்
இல்லம்மா, அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான்.
இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான்.
ஆமென். இப்போ பணம் நமக்கு தேவையான ஒரு பணம் இங்கே கிடைக்கும், அங்கே கிடைக்கும், அவங்க கொடுத்துருவாங்க இவங்க கொடுத்துருவாங்கன்னு சொல்லி நம்பி நம்ம இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு ஒரு ஆசை வச்சு நம்ம ஆசைப்படுறது தப்பு இல்லை. ஆமென். ஆனால் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படாமல் நம்முடைய திராணிக்கு மேலாக செயல்படாமல் அந்தந்த சூழ்நிலைகளுக்கு தேவனிடத்தில் ஆலோசனை கேட்டு அவரிடத்தில் பெற்றுக்கொண்டு அதன் மாதிரி செய்யணும். அல்லேலூயா. அப்போது இப்படிப்பட்ட காரியங்களை நம்ம என்ன பண்ணுறோன்னா, தன் தன் சுய இச்சையினால இழுக்கப்பட்டு ஆசைப்பட்டு அந்த இச்சையினால பேராசைப்பட்டு அப்போ பணம் கிடைக்கும்னு சொல்லி நம்பி அதை நம்பி ஒரு சில காரியங்களை நம்ம செஞ்சிடுவோம்.
செஞ்சிடுவோம். அதை கொடுக்கறதுக்கு அது வராமல் போனோடனே ப்ளஸ் டபுள் பிரச்சனை ஆகும். அப்போ இப்படி நம்ம ஆசைப்பட்டதுனால சிக்குண்டு சோதிக்கப்படுகிறோம். ஆமென், அல்லேலூயா. அதை தான் நம்ம இங்கே சொல்லுது, தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு, ஆசையினாலே இழுக்கப்பட்டு போய் சிக்கிக்கிறோம். கடன் பிரச்சனையிலையோ இல்லை வேற ஏதாவது ஒரு பிரச்சனையிலையோ போய் தானாக சிக்கிக்கொள்கிறோம். அப்படி இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறோமே தவிர கர்த்தர் ஒருவரையும் பொல்லாங்கினால் சோதித்திருக்கிறவர் அல்ல. ஆனால் சில எல்லைகளில் சில மனுஷர்கள் தேவன் மேலே பழியை போட்டுக்கிறோம். ஆமென். அப்படிப்பட்டவர்களாய் நாம் இல்லாமல், அல்லேலூயா, பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் சரி, இப்படிப்பட்ட ஒரு பற்றாக்குறைகள் வந்தாலும் சரி, ஆமென், இது வரைக்கும் நடத்தின எபினேசர் இனிமேலும் நடத்துவார் என்று சொல்லி தேவன் மேலே நம்பிக்கை வச்சு சோதனைகளை ஜெயிக்கிற மனுஷர்களாக நம்ம மாறணும். இயேசுவின் நாமத்தை கொண்டு ஜெயிக்கிறவர்களாய் மாறணும். அல்லேலூயா. சோதனைகளை சகித்துக் கொள்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்படுகிறது. அப்போ சொந்த பந்தங்கள் மூலமா சில உபத்திரங்கள் வரும்போது சகித்து கொள்ளணும். சகித்து கொண்டால் அவர்கள் நம்ம அதிகமாக நேசிக்கிறோம்னு அர்த்தம். அவர்களுடைய நேசத்தின் நிமித்தம், அவர்களுடைய பாசத்தின் நிமித்தம், அவர்கள் மேல் நம்ம வச்சிருக்கிற அன்பின் நிமித்தம், குறிப்பாக தேவன் கொடுத்த கட்டளைகளின் நிமித்தம், உன்னிடத்தில் அன்பா இருக்கிறது போல் பிறனிடத்தில் அன்பா இருப்பாயாக என்ற சொல்லப்பட்ட அந்த வேத சத்தியத்தின்படி அந்த கட்டளைகளுக்கு இணங்கி மற்ற மனுஷர்களிடத்தில் கோபப்படாமல் எரிச்சல் அடையாமல் சகிப்புத்தன்மையோடு கூட நம்ம இருந்தோம்னா நம்ம பாக்கியவான்களாக இருப்போம். நம்மை வெறுத்தவர்கள் நம் பின்னே வருவார்கள். ஆமென். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அவருடைய சத்துருக்களையும் சிநேகிதராக மாற்றுவார்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா, இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருக்கணும்.
பிரியமாய்.
அல்லேலூயா. அப்படி தியானமாக இருக்கணும். கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ சோதனைகளை சகித்துக் கொள்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருக்கிற மனுஷனும் பாக்கியவான். நம்ம எப்படி இருந்தா எதை ஜெயிக்கலாம் அப்படின்றத இப்போ ரிசல்ட் வந்துச்சு. அப்பா கொடுத்துட்டாரு. அப்போ வேதம் வாசிக்கணும், ஜெபம் பண்ணணும், அவரிடத்துல ஆலோசனை கேட்கணும். அப்படி கேட்டு நாம் வாழ்க்கையில ஜெயிக்கிறவர்களாக இருக்கணும். அல்லேலூயா. குடும்பத்தின் மத்தியில் அநேக சோதனைகள் வேதனைகள் எல்லாம் வரும், வராதுன்னு சொல்ல முடியாது. அதாவது அந்தந்த நேரத்தில் இயேசுவின் துணையை கொண்டு ஜெயிக்கிறவர்களாக இருக்கணும், சகிப்புத்தன்மை உள்ளவர்களாக இருக்கணும். அல்லேலூயா. அப்படி தேவனிடத்தில் பற்றுள்ளவர்களாய், தேவன் மேலே பாசம் உள்ளவர்களாய், அவரை அண்டி கொண்டுகிறவர்களாய், அவரிடத்தில் ஆலோசனை கேட்கிறவர்களாய் இருந்து இந்த வேத சத்தியத்தை அனுதினமும் வாசித்தோம்னா ஜெயிக்கிறதுக்கான வழி நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில் உன்னை நடத்துகிற கர்த்தர் அல்லவோன்னு சொல்லியிருக்கிறார். ஆமென். அதனால் அவரிடத்தில் நம்மை நாமே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம், வேதத்தை வாசிப்போம், சோதனைகளை சகித்துக் கொள்வோம், சோதனைகளை ஜெயிப்போம். பிசாசின் கிரிகள் மூலமாக வருகிற சோதனைகளை ஜெயிக்கணும். ஜெயிக்கணும்னா இயேசுவின் நாமத்தை கொண்டு தான் ஜெயிக்க முடியும். ஆமென். நம்ம ஜெய கிறிஸ்துவின் பிள்ளைகளாக இருக்கணும். நல்லா கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா.